இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு கூடிய பிரதோஷ நாள், திருக்கார்த்திகை தீப நாள். எல்லாமே சேர்ந்து இப்படி ஒன்னா கூடி வரப்ப நம்ம ஏற்றுகின்ற தீபத்துக்கு எவ்வளோ சக்திகள் இருக்கோ அதே மாதிரி தாங்க நம்ம சொல்ல போகின்ற அந்த ஸ்லோகங்கள் மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நாளானது அப்படிப்பட்ட ஒரு நாள். இந்த நாள்ல நாம் சொல்ல போகின்ற முக்கியமான அந்த மந்திரங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் இந்த பிரதோஷ நாள்ல நம்ம சொல்ல போகின்ற சிவனுடைய அற்புதமான ஒருவரி மந்திரம். இந்த ஒருவரி மந்திரமே போதும் நமக்கு ஆயிரம் சிவநாமங்கள் சொன்னதற்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி தீபம் ஏத்துறப்ப நம்முடைய வீட்டோட அந்த தீபத்துக்கு முன்னாடி சொல்ல போகின்ற அந்த மந்திரங்கள் இதை தான் தெரிஞ்சுக்க போறோம். இன்று திருக்கார்த்திகை தீப நாள். அதுவும் இன்னைக்கு பிரதோஷத்தோடு வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷங்க. இந்த பிரதோஷ நாள் அப்படின்னு சொல்லிட்டாலே சிவனுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துல இந்த பிரதோஷ நாள்ல இன்னைக்கு திருக்கார்த்திகை வந்திருக்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். அப்படிப்பட்ட இந்த பிரதோஷ நாள்ல நம்ம சொல்ல போகின்ற மிக அற்புதமான சிவனுடைய மந்திரம் ஓம் நம சிவாயங்கிற அந்த ஒருவரி மந்திரம் சொன்னாலே நமக்கு கோடி புண்ணியம் வருங்கிறது ஒரு ஐதீகம். ஆனா நம்ம பார்க்க போகின்ற இந்த மிக முக்கியமான ஒரு சிவநாமம்ங்கிறது இன்னைக்கு சாயங்காலம் வரக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்துல நீங்க நாலரை டு ஆறு மணிக்கு நீங்க தாராளமாக சொல்லலாம். அப்படி இல்லாதவங்க நம்ம ஆறு மணிக்கு மேல விளக்க வைப்போம் பாத்தீங்களா, அந்த நேரத்திலையும் சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த நாளைக்குள்ள இன்னைக்குள்ள இந்த ஒரு சிவ மந்திரத்தை நீங்க சொல்லி நீங்க வழிபட்டீங்கன்னா சிவனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு நமக்குடைய நமக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு விருப்பங்கள் இருக்கும், மனசுக்குள்ள ஒரு வேண்டுதல்கள் இருக்கும். அந்த அந்த வேண்டுதல்கள் வந்து நீங்க நினைச்சிட்டு சிவன் கிட்ட இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றும் அற்புதமான ஒரு வரி மந்திரம். சிவபெருமானுடைய அருள் இருந்தா மட்டும்தாங்க சிவனுடைய கோவிலுக்கா இருக்கட்டும், சிவனுக்கு ஏற்றக்கூடிய தீபமா இருக்கட்டும், அந்த மந்திரங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்மளால உச்சாரணம் பண்ண முடியும். ஏன்னா இந்த சிவன் கிடையாது, எந்த ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் அந்த கடவுள் நினைச்சா மட்டும்தான் நமக்கு அந்த ஒரு மந்திரங்களோ அந்த கோவிலுக்குள்ளேயே நம்மளால போக முடியுங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் கூட அப்படிதான். கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தா மட்டும்தான் இந்த ஒரு மந்திர பதிவே பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட சிவனுடைய அற்புதமான ஒரு வரி மந்திரம். இன்னைக்கு பிரதோஷ அந்த நேரத்துல நாலரை டு ஆறு நேரத்துல உங்களுக்கு கோவிலுக்கு போக முடிஞ்சா போங்க. ஆனா எல்லா இடத்துலையும் ரொம்ப கடுமையான ஒரு மழையா இருக்கு, ரொம்ப குளிரா இருக்கு. அப்படி இல்லை எங்களால் போக முடியல அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்க வீட்டிலே வச்ச தீபம் ஏற்றி வழிபடலாம். அப்படி இல்லாதவங்க சாயங்காலம் போல நம்ம திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்படி சொல்லலாம். இல்லாட்டி எட்டு மணி போல சொல்லலாம். உங்களுக்கு இன்று இன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு எப்படி அந்த நேரம் தோதுப்படுதோ அதற்கு ஏற்ற மாதிரி இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ரே.
ஓம் நமோ பகவதே ருத்ரே. இந்த ஒரு மந்திரமானது சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாம நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகமா இருக்கு. அதனால உங்களுடைய மனசுல என்ன ஒரு கோரிக்கைகள் இருக்கோ அதை இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தது நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறையா நீங்க மலைக்க வேணாம். சின்னதான ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரம் சொல்றப்ப நம்ம கீழே வெறுந்தரையில எப்பயும் உட்காரக்கூடாது. நீங்க அதற்கு ஏதாவது ஒரு ஆசனமோ இல்லாட்டி கீழே உட்கார முடியாதவங்க ஒரு சேர் ஏதாச்சும் போட்டு நம்ம அதுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு துணி இல்லாட்டி ஒரு விரிப்பு ஏதாச்சும் விரிச்சிட்டு அப்படி நீங்க உட்காந்து தான் சொல்லணும். கிழக்கு அல்லது வடக்கு முகமா சொல்லணும். தீபம் மட்டும் வீட்டில் ஏற்றி வச்சுட்டு சொல்லலாம். இல்லை கோவிலுக்கு நீங்க போக முடிஞ்சவங்க அங்க போயிட்டும் நீங்க உட்காந்து சொல்லலாம். இப்படி எளிமையான முறையில இந்த ஒரு மந்திரத்தை இன்னைக்கு நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் நடக்கும். அடுத்து பார்க்க போகின்ற மிக முக்கியமான மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுக்க முழுக்க நம்ம தீபம் ஏற்றி வழிபடுகிறது ரொம்ப விசேஷம். அப்படி ஏற்றி வழிபட முடியாதவங்க கூட இன்றைய நாள்ல திருக்கார்த்திகை அன்னைக்கு இந்த ஒரு நாள் நீங்க விளக்கேற்றி வழிபட்டாலே போதும். நீங்க தினமும் கார்த்திகை மாதம் முழுக்க நம்ம தீபம் ஏற்றதற்கான பலன் நமக்கு கிடைக்குமா. அப்படி நம்ம வீட்டில் இன்னைக்கு சாயங்காலம் நீங்க தீபம் ஏத்துறப்ப சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திரப்பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தீபத்துடைய மந்திரப்பதிவு. தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் சர்வ தமோபகம் தீபனி சாத்தியத சர்வம் சந்தியா தீப நமோஸ்திதே. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு வந்து சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்த நாள் மட்டும் இல்லாம பார்வதிக்கு தன்னுடைய உடல்ல பாதியை கொடுத்து அர்த்த நாரீஸ்வர ரூபமாக கொடுத்த நாள். அதனாலதான் சிவ பார்வதியை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்றதுங்கிறது ரொம்ப விசேஷங்க. இந்த ஸ்லோகத்தை நம்ம தீபம் ஏத்தணும்னு நம்ம சொன்னோம்னா குடும்பத்துல வந்து நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமை, அதாவது கணவன் மனைவி உறவு நல்லபடியா இருக்கும். இல்லறமானது ரொம்ப நல்லபடியாக சிறந்திருக்கும். தம்பதிகள் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். வீடு மனை யோகங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில நம்மை விட்டு போனது, இழந்தது விஷயங்கள் இது எல்லாமே திரும்ப பெறக்கூடிய ரொம்ப அற்புதமான பலவித இன்னல்களிலிருந்து நமக்கு விடுபடக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திரம். அதனால தீபம் ஏற்றிட்டு இந்த எளிமையான முறையில ரொம்ப எளிய ஒரு நான்கு வரி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு மூன்று முறை, ஆறு முறை, ஒன்பது முறை உங்களுக்கு எவ்வளவு தூரம் நமக்கு சொல்ல முடியுமோ அதை மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி இப்ப நம்ம பார்க்க போகின்ற இந்த முக்கியமான மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப கூடுதலான விசேஷம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஏற்ற போகின்ற தீபத்துல நம்ம வாசம் செய்கின்றவங்க தான் தீபலட்சுமி. அப்படிப்பட்ட அந்த தீபலட்சுமி நினைச்சு இந்த தீப ஒளினால நம்ம இந்த மந்திரத்தை நம்முடைய வீடுகள்ல சொன்னோம்னா நிச்சயமாக பலவித நன்மைகள் குடும்பத்துக்கு வரும். அப்படிப்பட்ட அந்த தீபலட்சுமி துதி என்னன்னு கேட்டீங்கன்னா, தீபோ ஜோதி பரம் பிரம்ம தீபோ ஜோதி ஜனார்த்தன தீபோ ஹரதுமே பாபம் சந்தியா தீபோ நமோஸ்துதே.
சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பத சத்ரு புத்தி விநாசனாய தீபஜோதி நமோஸ்துதே. எளிமையான ஒரு மந்திரங்கள் தான். அதாவது குடும்பத்துல வந்து நம்முடைய வீட்டில் வந்து எப்படி இந்த தீபம் ஏற்றி நம்ம வந்து இருளெல்லாம் போகுதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையுமே நல்லபடியான அந்த இருளெல்லாம் விலகணும், அப்படிப்பட்ட தீபலட்சுமி நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். அதே மாதிரி குடும்பத்துல சுப காரியங்கள் நல்ல தடையில்லாம நடக்கிறதுக்கும், எதிரிகளுடைய பயம் விலகவும், நல்ல உடல் நலம் குழந்தைகளுக்கும் கணவருக்கும் நம்முடைய குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் வரத்துக்கும், பொன்பொருள் சேரத்துக்கும் தீபலட்சுமியை உன்னை வந்து நாங்கள் வணங்குறோம் அப்படிங்கிற எளிமையான ஒரு தமிழ் அர்த்தங்கள் தான். கண்டிப்பாக இந்த தமிழ் அர்த்தத்தை நமக்கு புரிஞ்சுட்டு நம்ம தீபத்தை அந்த மந்திரங்கள் சொல்றப்ப நமக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். நிச்சயமாக இந்த தீப நாள்ல இந்த சின்ன சின்ன மந்திரங்கள் சொல்லிட்டு நீங்க வழிபட்டு பாருங்க. அதுவும் குறிப்பாக சிவனுடைய அந்த ஒருவரி மந்திரம் நிச்சயமாக நூத்தி எட்டு முறை சொல்ல மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா இன்றைய நாள் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதனால இந்த எளிய மந்திரங்கள் கண்டிப்பாக நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில நல்லதே நடக்கும்.